பிகாம், பிசிஏ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறது. அக்கௌண்ட் சார்ந்து நீங்கள் போகணுன்னு நினச்சா, இப்போ சிஏ, ஐசிடபிள்யூ, ஏசிஎஸ் இந்த மாதிரிலாம் போகணுன்னா பிகாம் படிக்கிறது பெஸ்ட்டு. இல்லை நான் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு நினச்சா எனி டிகிரி நம்ம எடுத்து படிக்கலாம். எனி டிகிரி படித்தவங்க ஐஏஎஸ், கலெக்டர் ஆகலாம். அதே மாதிரி TNPSC group 1, group 2, group 4, banking, railway, income tax எல்லா இதுக்குமே எஸ்ஐ, இப்போ கூட எஸ்ஐ கால்ஃபர் வந்திருக்கு. ஒரு டிகிரி படித்தாவே கவர்மெண்ட் வேலைக்கு எல்லா இதுக்குமே போகலாம். இன்ஜினியரிங் சார்ந்து போகணுன்னா இன்ஜினியரிங் சார்ந்த இது படித்து மட்டும்தான் ஐஏஎஸ், அதே மாதிரி இன்ஜினியரிங் போகலாம். மற்றபடி காமனாக போகிற போஸ்டிங் நிறைய இருக்குது. இப்போ நம்ம +2 முடிச்சுட்டு விருப்பப்பட்டு ஒரு டிகிரி எடுத்து படிக்கிறோம். அந்த டிகிரி சார்ந்து வேலைக்கு போகணும்னா அப்போ வந்து நம்ம பிகாம் படிச்சுட்டு என்ன போகலாம், ஆடிட்டிங் போகலாம், ஏசிஎஸ், சிஏ, ஐசிடபிள்யூ இப்படிலாம் போகலாம். அந்த மாதிரி நீங்கள் தெளிவுபடுத்துங்க. கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கு பல வழி இருக்குது. நான் ஒரு டிகிரி முடித்தாவே நான் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இல்லை ஒரு நல்ல ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணணும். ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் கேட்டது வந்து சார் வந்து வங்கி சார்ந்து போகணும்னு நினச்சிங்கன்னா பிகாம் படிச்சுட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி பிஇ படித்தவங்களே நிறைய பேர் வங்கியில் மேனேஜர், வேறு ஸ்டெப் போஸ்டிங் உள்ள வந்துட்டாங்க. ஸோ அதனால் உங்களுடைய கனவு என்னன்றது ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். எந்த டிகிரி படித்தாலும் அதுக்கு வேல்யூ இருக்குது, ரைட்டா? என்ன வேலைக்கு போகணுன்றதை நான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். ஓகே,
அதான் சார், நான் முடிவு பண்ணது வந்து பிசிஏ எடுத்து சைபர் செக்யூரிட்டி பண்ணலான்னு இருந்தேன்.
ம்.
அதெல்லாம் சில கன்சல்டிங் பண்ணதுக்கப்ப BBA logistic and supply chain management எடுத்தால் கொஞ்சம் வேல்யூ அதிகம் அப்படின்லாம் சொன்னாங்க சில காலேஜில். அதான் சார்.
தம்பி, இப்போ பிசிஏவில் பார்த்தீங்கன்னா அலைடு பேப்பர் வந்து மேக்ஸ் இருக்குது, அக்கௌண்ட்ஸுமே இருக்குது, பிசிஏவிலையுமே இருக்குது.
Yes sir.
நாளைக்கு ஃபியூச்சர் வந்து நீங்கள் எம்சிஏ படிக்கலாம், நாளைக்கு எம்பிஏ படிக்கலாம், இல்லை பேங்க் எக்ஸாமு இப்போ படிக்கணுனாலும் 3 நாலேஜ் வேணும். மேக்ஸு, அக்கௌண்டன்சி, இங்கிலீஷ், இது 3 நாலேஜ் இருந்தால் பேங்க் எக்ஸாம் பிசிஏ எழுதலாம். இப்போ இது மூணுக்குமே வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிசிஏ கூட படிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் நல்ல நாலேஜ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதா?
Yes sir.
அப்போ நிச்சயமாக படிக்கலாம். மற்ற காம அக்கௌண்ட்ஸ்லாம் தெரியும்.
அக்கௌண்ட்ஸ் எல்லாம் yes sir.
அப்போ கண்டிப்பாக பிசிஏவே எடுக்கலாம். அதுலேயும் நல்ல ஃபீச்சர் இருக்குது. 3 பேஸுக்கும் போகலாம். நீங்கள் Bank exam எழுதலாம், டிஎன்பிஎஸ்சி எழுதலாம், நாளைக்கு எம்பிஏ, எம்சிஏ எல்லா லைனுக்கும் நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Yes sir. Okay, thank you sir.